மோனிகா வரியா நம்ம பார்க்கல போய் விளையாடிட்டு வரலாம் பார்க்கல விளையாடுறது போயிட்டு வரேன் அம்மா நாங்க போய் நீங்க போக கூடாது வெளியில ரத்த காட்டேரி சுத்துது சின்ன பசங்களை பார்த்தா புடிச்சிட்டு போயிடும் நீங்க வெளியில போனது தெரிஞ்சது உங்க காலம் உடச்சுடுவேன்

சரியாத வேட்டைச்சிருக்கு அண்ண ஒருவேளை ரத்த கட்டேரிங்க வந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவேன் அது அம்மா சொன்ன மாதிரி பசங்க எல்லாம் ரத்த அது வரட்டும் அதை போட்டு நான் குத்து குத்துன்னு

ஏன் ரத்து கட்டேனி எங்க கிட்டியாம் வேலைய கட்டேன் என்னால் யாம் மாதும்